அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கீர்த்தி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நான் வாசிப்பு புத்தகம் வாசிக்க போகிறேன். மை தேடும் பேனா. ஒரு பாப்பா பெயர் ரீனா. ஒரு பேனா கீழே கிடந்தது. எடுத்து எழுதினாள். மை இல்லை. தூக்கி எறிந்தாள். பேனா எழுந்து பார்த்தது. அதற்கு கோபம். மை தேடி போனது. முதலில் செங்காந்தள் பூவை பார்த்தது. சிவப்பு பூவே, சிவப்பு பூவே, உதிராத சிவப்பு பூவே, உன் சிகப்பு நிறத்தை தருவாயா என கேட்டது பேனா. பேனாவே பேனாவே, மையில்லா பேனாவே, என் நிறத்தை உனக்கு தந்தால் நான் என்ன செய்வது என்றது செங்காந்தள் பூ. அடுத்து பச்சை கிளியை பார்த்தது. பச்சை கிளியே, பச்சை கிளியே, சிவப் சிவப்பு மூக்கு பச்சை கிளியே, உன் பச்சை நிறத்தை தருவாயா என கேட்டது பேனா. பேனாவே பேனாவே, மையில்லா பேனாவே, என் நிறத்தை உனக்கு தந்தால் நான் என்ன செய்வது என்றது பச்சை கிளி. பேனா சோகமாக நடந்து ரோஜா பூவை பார்த்தது. ரோஜாவே ரோஜாவே, முள் உள்ள ரோஜாவே, உன் மஞ்சள் நிறத்தை தருவாயா என கேட்டது பேனா. பேனாவே பேனாவே, மையில்லா பேனாவே, என் நிறத்தை உனக்கு தந்தால் நான் என்ன செய்வது என்றது ரோஜா. காகத்தை பார்த்தது. காகமே காகமே, சேர்ந்து உண்ணும் காகமே, உன் கருப்பு நிறத்தை தருவாயா என கேட்டது பேனா. பேனாவே பேனாவே, மையில்லா பேனாவே, உன் நிறத்தை உனக்கு தந்தால் நான் என்ன செய்வது என்றது காகம். சோகமாக உட்கார்ந்தது. மேலே பார்த்தது. பெரிய வானம். வானம் வானமே வானமே, நீல நிற வானமே, உன் நீல நிறத்தை தருவாயா என கேட்டது பேனா. பேனாவே பேனாவே, மையில்லா பேனாவே, உன் நிறத்தை உனக்கு தருகிறேன், எனக்கு நீ என்ன செய்வாய் என்றது வானம். வானமே வானமே, மழை பெய்யும் வானமே, உன் நிறத்தை தந்தால் உன் நண்பனாக இருப்பேன் என்றது பேனா.
பேனாவே பேனாவே மையில்லா பேனாவே, என் நிறம் தருகிறேன், உன்னை நண்பனாக ஏற்கிறேன் என்றது வானம். பேனாவும் சந்தோஷம் ரீனாவிடம் போனது. ரீனா எழுதினாள். நீல நிறத்தில் எழுதியது. நன்றி.